Hello viewers, நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க பிரியமகன். இன்னைக்கு வரமாக வந்தவளோ வரம் இருபத்தி ஒன்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்த நாள் ஞாயிறு காலை அனைவரும் சாப்பிட டைனிங் ஹாலில் இருந்தனர். அப்போது பார்த்து நேகா வந்தாள். வா நேகா, என்ன திடீர்னு வந்திருக்க, ஏதாவது வேலையா என்றார் செல்வி. ஆமா அத்த, கோயம்புத்தூர்ல ஒரு வேலை இருக்கு, அது முடியறதுக்கு ஒரு வாரம் ஆகும், அது வரைக்கும் இங்க தான் இருக்கலான்னு இருக்கேன். என்னத்த இருக்கலாம்ல என்று கேட்டார். அவர் பதில் சொல்வதற்குள் கௌதம் முந்திக்கொண்டு, என்ன நேகா இப்படி கேக்குற, இது உன்னோட வீடு மாதிரி, இங்க நீ எவ்வளவு நாள் வேணாலும் தங்கலாம் என்றான் பிரியாவை பார்த்து கொண்டே. அவள் இதை அனைத்தும் கேட்டுக்கொண்டே இருந்தாள். ஆனால் தலை நிமிர்ந்து யாரையும் பார்க்கவில்லை. அவள் பாட்டுக்கு சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். கௌதம் சொல்லியதை கேட்டவுடன் செல்வியும் பிரபாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். செல்விதான் பேசினார். கௌதம், பத்திரிக்கை அடிக்க கொடுக்கணும், நீயும் பிரியாவும் போய் கொடுத்துட்டு வந்துடுங்க என்றவர், பிரியா கூட போயிட்டு வந்துடுமா என்றார். கௌதம், நானும் கூட வரட்டுமா, எனக்கு உன் பத்திரிகையை பார்க்க ஆசையா இருக்கு என்று இடையில் புகுந்து நேகா கூற, கண்டிப்பா நேகா போலாம், நீ இல்லாமலா என்று அவளிடம் கூறியவன், சீக்கிரம் வர சொல்லுங்கம்மா, எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கு, அங்கேயும் போகணும் என்றான் செல்வியிடம். செல்விமா, நான் போகல, அவங்களே போயிட்டு வர சொல்லுங்க, நான் செல்வ வர சொல்லியிருக்கேன், குகன் வீட்டுக்கு கூப்பிட்டு இருந்தான், அங்க போயிட்டு ஈவினிங் தான் வருவேன் என்றவள் கை கழுவ சென்று விட்டாள். இதுங்க ரெண்டையும் நம்ம சேர்க்க பார்த்தா அதுங்க என்னன்னா ஆளுக்கு ஒரு மூளைக்கு இழுத்துக்கிட்டு நிக்குதுங்க, நான் என்ன பண்றது என்று செல்வி பிரபாவிடம் புலம்பிக் கொண்டிருந்தார். பிரபாவுக்கும் அதே நினைவுதான். கௌதம் கிளம்புவதற்குள் செல்வாவிற்கு பதில் யுகன் வந்து நின்றான். ஹாய் பெரிமா, பெரிப்பா, எப்படி இருக்கீங்க? வா வா யுகன், எவ்வளவு தடவை கூப்பிட்டோம், இப்போதான் வந்திருக்க, வா சாப்பிடலாம் என்றார் பிரபா. இல்ல பெரிப்பா, இப்போதான் சாப்பிட்ட கையோட வந்தேன், பிரியாவை கூட்டிட்டு போலாமேன்னு வந்தேன். செல்வாக்கு ஏதோ வேலை இருக்கான், முடிச்சுட்டு அவன் நேரா வீட்டுக்கு வந்துடுறேன், பிரியாவை கூட்டிட்டு வந்துடுன்னு சொன்னான், அதான் என்றவன், பிரியா கிளம்பிட்டாளா என்றான். ம், ரெடியா தான் இருப்பா, போய் கூட்டிட்டு போ, எப்ப வந்தாலும் சுடுதண்ணிய கால்ல ஊத்துனது போல அவசரப்படு என்று அவனுக்கு டீ போட உள்ளே போய்விட்டார் செல்வி. பிரியாவின் ரூமிற்கு போனவன், கிளம்பிட்டியா, போலாமா என்றான். ம், இதோ அஞ்சு நிமிஷம் கிளம்பிடுவேன் என்றவள், அந்த அல்வாக்கு அப்படி என்ன வேலையா, என்னை கூட்டிட்டு போகிறத விட, வரட்டும் பேசிக்கிறேன் என்று கிளம்பி யூகனுடன் ஹாலிற்கு வந்தாள். அப்போது அங்கு கௌதமும் நேகாவும் கிளம்பி ரெடியாக இருக்க, வாயுகன் எப்போ வந்த என்றான் கௌதம். இப்போதான் அண்ணா, வந்து பத்து நிமிஷம் இருக்கும். நேகா நீ எப்போ வந்த? நானும் இப்பதான் வந்தேன் அத்தான். நல்லா இருக்கீங்களா? அத்தை மாமாலாம் எப்படி இருக்காங்க? எல்லோரும் நல்லா இருக்காங்க. ஊருக்கு போறப்போ வீட்டுக்கு வந்துட்டு போ, இல்லைன்னா அப்பா கிட்ட சொல்லிடுவேன். சரிங்க அத்தான். பிரியா கௌதம் பக்கமே திரும்பாமல் செல்வி பிரபாவிடம் சொல்லிவிட்டு யூகனுடன் கிளம்பினார்.
கிளம்புறேன் அண்ணா என்று யுகனும் கிளம்பினான். சரி யுகன் என்று அவள் போவதையே பார்த்தவன், உடம்பு முழுக்க கொழுப்பு, திமுரு புடிச்சவ என்று திட்டிக் கொண்டான். அவனும் நேகாவும் பிரிண்டிங் ஆபீஸ் போக பிரியாவும் யுகனும் யுகன் வீட்டிற்கு போனார்கள். இப்போது பிரியா யுகனுடன் நன்றாக பழக ஆரம்பித்தாள். நல்ல நண்பர்களும் ஆகிவிட்டனர். குகன் வெளியே வந்து பிரியாவை அழைத்துச் சென்றான். கற்பகமும் கருணாவும் வெளியே சென்றிருந்தனர். கொஞ்ச நேரத்துல செல்வா வந்துடுவான், அது வரைக்கும் நம்ம என்ன பண்றது என்றான் குகன். அவன் வர வரைக்கும் நம்ம ஏதாவது டிஷ் செய்யலாமா, வரீங்களா என்றான் யுகன். யுகன், நீ சமைப்பியா? வாவ், சொல்லவே இல்ல. அப்போ இன்னைக்கு உன் சமையல் தான் என்றவர், என்ன செய்ய போற என்றார். நானும் நேகாவும் ஃபாரின்ல இருந்தப்போ நான் தான் குக் பண்ணுவேன் என்றான். ஓ, நீ ஃபாரின்லாம் போய் படிச்சிருக்கியா? அப்போ குகன் மட்டும் ஏன் இங்கேயே படிச்சான்? அவனையும் அங்கேயே கூட்டிட்டு போய் படிக்க வச்சிருக்கலாம்ல என்று கேட்டார். நான் மட்டும் இல்ல, கௌதம் அண்ணா, நேகா, நான் மூணு பேருமே அங்கதான் படிச்சோம். நான் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டி, அண்ணாவும் நேகாவும் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி. நான் அங்க போனேனா இவனையும் அங்க வர சொன்னேன். இந்த எருமை தான் இங்க இருக்க இந்த எருமை கூட்டத்தை விட்டுட்டு வர மாட்டேன்னு சொல்லிட்டான் என்றான் யுகன். ஹே, என்ன அப்படி சொல்லிட்ட? நாங்கெல்லாம் தாய் நாட்டை உயிரா நினைக்கிறவங்க. இங்க இருந்து எங்கேயும் போய் படிச்சுதான் அறிவு வளர்த்துக்கணும்னு இல்ல, சரியா? சொல்லப்போனா இங்க படிச்சவங்களை தான் அங்க இருக்கிறவங்க வேலைக்கு வேணும்னு சொல்றாங்க. இந்தியக்காரங்க இல்லைன்னா வெளிநாட்டுக்காரங்களே இல்ல, தெரிஞ்சுக்கோங்க என்றாள் கெத்தாக. ஐயோ ஆத்தா, தெரியாம சொல்லிட்டேன் விடு என்றவன் எஸ்ஸாக, சரி போ போ, போய் நல்லா குக் பண்ணு, எனக்கு பிடிச்சதா இருக்கணும் என்றவள் அவளுக்கு பிடித்ததை சொல்லி அனுப்பிவிட்டாள். குகனிடம், ஏண்டா எருமை, நீயும் அங்க போய் படிக்க வேண்டியது தானே, எதுக்கு இவ்வளவு பில்டப் கொடுத்து வச்சிருக்க என்று கேட்டாள். உண்மையாலுமே அம்மு, உங்களை விட்டுட்டு அங்க போய் யாருன்னே தெரியாத ஊர்ல இருக்க எனக்கு சுத்தமா பிடிக்கல. நம்ம இங்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கோம், அங்க போனா இதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணிருப்பேன்டி என்றான். ம் ம் நம்புறேன் என்றவளுக்கு தெரியவில்லை எதனால் அவன் ஃபாரின் போகவில்லை என்று. அதற்கு காரணம் அவள்தான் என்பதும் தெரிய வரும்போது அதை சாதாரணமாக பிரியாவால் எடுத்துக்கொள்ள முடியுமா? அந்த எருமை எப்படா வருவான், கால் பண்ணி பாருடா. சரி, அவனுக்கு கால் பண்ணலாம், அதுக்கு முன்னாடி நான் ஒன்னு உங்ககிட்ட கேட்கவா? என்னடா கேட்கவான்னு கேக்குற, புது பழக்கமா இருக்கே என்றார். அப்போது பார்த்து செல்வா வர, வந்துட்டியா முட்டைக்கோஸ் மண்டையா, எங்கடா போன இவ்வளவு நேரமா? உனக்கு மட்டும் எப்படி தினம் ஒரு பேர் கிடைச்சிருது என்றவன், கிளம்புற டைம்ல அம்மா வேலை கொடுத்துட்டாங்க, அதான் பேபி கோச்சுக்காத. சரி விடு, இவன் ஏதோ கேட்க வந்தான், சொல்லுடா குகன், நீ யாரையும் லவ் பண்றேன்னு சொன்னியே, இப்பவும் லவ் பண்றியா என்று குகன் கேட்க, ஆமாண்டா, என்னால சித்துவை எப்பவுமே மறக்க முடியாது, அம்மா அப்பாக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு சரி சொன்னேன், அவன் யாருன்னு சொல்லு, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம் என்றான் செல்வா.
இவ்வளவு நாள் உங்ககிட்ட சொல்லாதது அவன்கிட்ட சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்லலாம்னு இருந்தேன். ஆனா இனி அவன்கிட்ட எப்பவுமே சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாம் நடந்துடுச்சு. உங்ககிட்டயாவது என்னோட மனசுல இருக்கிறத சொல்றேன். ஆனா நீங்க யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க என்று கேட்டாள். எதுக்கு பிரியா சத்தியம்லாம் கேக்குற? உனக்கு எங்க மேல நம்பிக்கை இல்லையா என்றான் குகன். ஏய், லூசு போல பேசாதீங்க. உங்களுக்கு தெரியுமா, எனக்கு நீங்க ஃப்ரெண்டா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். என் மேல நீங்க எவ்வளவு பாசம் வச்சிருக்கீங்கன்னு அந்த ட்ரெயின்ல வரப்பதான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்காக நீங்க ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யறப்போ எனக்கு நீங்க இன்னொரு அப்பாவா தான் தெரியுறீங்க. பொண்ணும் பையனும் பேசினாலே காதல்னு சொல்ற இந்த காலத்துல அதையும் கடந்து பொண்ணும் பையனும் நல்ல நண்பர்களாவும் அவங்க கேட்டா உயிரையும் கொடுக்க முடியும்னு நீங்க தான் எனக்கு உணர வச்சீங்க. உங்ககிட்ட எதுக்கு சத்தியம் கேட்டனா, என்னோட சந்தோஷம்தான் முக்கியம்னு எனக்காக நீங்க யார்கிட்டயும் போய் நிக்க கூடாது. எனக்கு நீங்க தான் முதல்ல, அப்புறம்தான் இந்த லவ்வெல்லாம் என்று கண்களில் கண்ணீர் வழிய கூறினார். பேபிமா, இதுக்கு போய் அழுவியா? கண்டிப்பா நாங்க சத்தியம் பண்ணி தரோம், போதுமா என்றவர்கள் செல்வா பிரியாவிடம் சத்தியம் பண்ணித்தர குகன் சற்று தயங்கினான். என்னடா யோசிக்கிற, அப்போ நீ பண்ண மாட்டியா? அப்பெல்லாம் இல்லாமோ, ஆனா என்று தயங்கியவன் சரி பண்ணித்தரேன் என்று சத்தியம் பண்ணினான். பிரியா அவள் காதல் கதையை சொல்ல ஆரம்பித்தாள். ஆறு வருடங்களுக்கு முன்பு பிரியா சித்துவை முதல் முறையாக பார்த்ததிலிருந்து இப்போது வரை நடந்ததை அனைத்தையும் சொல்லி முடித்தாள். எப்படி பிரியா இவ்வளவு லவ் பண்ணிட்டு கூட இருந்த எங்களுக்கே தெரியாம மறைச்சு வச்சிருந்த என்றான் செல்வா. குகன் எதையோ யோசிக்க அந்த சமயம் யுகனும் அவன் வேலையை முடித்து விட்டு வந்துவிட்டான். வாங்கப்பா எல்லோரும் சாப்பிடலாம் என்றான். மூவரும் போக குகன் மட்டும் எதையோ யோசித்தது போலவே இருந்தான். சாப்பாடு ரொம்ப சூப்பர்டா யுகன், உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறவ கொடுத்து வச்சவ. உங்க அண்ணாவுக்கும் ஒரு மாசம் ட்ரைனிங் குடுடா. ஐயோ பிரியா, நானே அவர்கிட்ட தான் கத்துக்கிட்டேன். அவர் இதை விட செமையா குக் பண்ணுவாரு என்றான். நான் கேட்கணும்னு நினைச்சேன், உன் அண்ணா ஃபாரின்ல படிச்சுட்டு பிசினஸ் எதுவும் பண்ணாம எதுக்கு போலீஸ் ஆனாரு? அவரும் பிளஸ் டூ முடிக்கிற வரைக்கும் பெரிய பிசினஸ் மேன் ஆகணும்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் எப்படி மாறினாங்கன்னு தெரியல. இந்தியா வந்தோனவே யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுத படிச்சாங்க. கேட்டதுக்கு எனக்கு இப்போ போலீஸ் ஆகணும்னு ஆசைன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு மேல யாரும் எதுவுமே கேட்கல. அப்போது பார்த்த பிரியாவின் போன் அடித்தது. எடுத்தவள், சொல்லுங்க செல்விமா. அந்த சைடு என்ன சொன்னாரோ? இல்ல செல்விமா, எனக்கு இங்க யுகன் சமைக்க சொல்லித்தரேன்னு சொன்னா நான் இங்கேயே இருந்து கத்துக்கிறேம்மா. இல்ல நான் வரல, உங்க பையனும் அவளும் ரொமான்ஸ் பண்றத நான் பாக்கணுமா? அவன் போனோன்னு சொல்லுங்க வரேன் என்றவள் போனை வைத்து விட்டாள். அடிப்பாவி, நான் எப்போ உனக்கு குக் பண்ண சொல்லித்தரேன்னு சொன்னேன்? நான் என்ன இங்க கேட்டரிங் சென்டர் நடத்திட்டு இருக்கேன் என்றான் யுகன். அதெல்லாம் சொல்லி தருவடா என்றவள் சாப்பிட்டு முடிக்க குகன், நீ அங்க போய் என்னோட லக்கேஜ் எல்லாம் எடுத்துட்டு வந்துடு என்றவள் கருணாவிடம் போன் பண்ணி அவள் ஒரு வாரம் இங்கதான் இருக்க போகிறேன் என்பதையும் சொல்லிவிட்டு யுகனிடம் தனக்கான ரூமை காட்ட சொன்னாள்.
குகன் செல்வாவின் காதில் போலீஸ் பொண்டாட்டி ஆக போறான்னு எப்படி நிரூபிக்கிறா பாரு, ஆர்டரெல்லாம் எப்படி தூள் பறக்குது என்றவன் போறேண்டி போய் தொலையறேன் என்று கிளம்பினான். குகன் பிரியாவிடம் மறைக்கும் உண்மை என்னவாக இருக்கும்? இதனால் பிரியாவின் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருமா? இனி வரும் அத்தியாயங்களில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.